இது மாதிரி எஸ்கு புசுக்கான வேலை பார்க்குற அதி புத்திசாலிகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். பொதுவாக ஸ்பீடு பிரேக்கெல்லாம் வாகனங்கள்லாம் வேகமாக போகக்கூடாது, மெதுவாக போகணுன்னா போடுவாங்க. ஆனால் இங்கே அதி புத்திசாலி நடைபாதையில் ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சுக்கிறான். ஒன்று இல்லை, ரெண்டு போட்டு வச்சுக்கிறான். சிசிடிவி கேமரா வந்ததுக்கப்புறம் திருட்டெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் அதி புத்திசாலிங்கெல்லாம் சிசிடிவி கேமராவே உடச்சிட்றாங்க. ஆனால் நம்ம அண்ணன் பண்ணி வச்சுக்கிற வேலை முன்னாடியே திருடன் இருந்தா கூட அவனை கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி வேலை பண்ணி வச்சுக்கிறாரு. திருடன் கண்ணுக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்காராமா சிசிடிவி கேமராவை. வீட்டில் ஒரே பாத்ரூம் இருக்கு, அத்தனை டைம் ரெண்டு பேர் போகணும்னா அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு தான் இது மாதிரி பாத்ரூம் கட்டிங்கன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. நமக்கு குளிர்ச்சின்னா நம்ம சொட்டர் போட்டுப்போம். ஆனா இங்க ஃபேனுக்கே சொட்டர் போட்டு வச்சுக்கிறாங்க. இதுக்குன்னே உக்காந்து யோசிப்பாங்களோ? லவ் பண்றவங்கள வேலைக்கு வச்சா இப்படிதான் நடக்கும். லவ்வில் முத்தி போனவன் தான் இது மாதிரி வேலைலாம் செய்ய முடியும். வாசுபிடி பக்கத்திலே படிக்கட்டை கட்ட சொன்னா நம்ம ஆளு என்ன பண்ணி வச்சுக்கிறாரு பாருங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எந்த பொருளாவது எடுத்துட்டு உள்ள போக முடியுமா? இல்லை வெளியேனா எடுத்துட்டு வர முடியுமா? முடிச்சு விட்டாரு போங்க. வீட்டு ஓனர் என்ன சொல்லுகிறாரு? நான் கொடுக்குற டிசைன்ல வீடு கட்டணும்னு சொல்லுகிறாரு. ஆனா மேஸ்திரி அவர் சொன்ன மாதிரியே வீடு கட்டி வச்சுக்கிறாரு. கொஞ்சம் கூட மாற்றம் எதுவுமே கிடையாம அந்த டிசைன்ல இருக்கிற மாதிரியே கட்டி வச்சுக்கிறாரு பாருங்க. அந்த மேஸ்திரி எனக்கே பார்க்கணும்னு தோணுது. நானும் ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். தெருவில் தண்ணி தேங்கியிருந்தா அதை சுத்தப்படுத்துறதுக்கு அதிக செலவாகும். அதனால தான் பாதாள சாக்கடையை உருவாக்கி இருக்காங்க. ஆனா இங்கே அந்த பாதாள சாக்கடை வழியை சுத்தியெல்லாம் மேடா பண்ணி வச்சா எப்படி தானா தண்ணி போகும்? கொஞ்சமாவது அறிவு இருக்கா அவனுக்கு? ஏன்டா இப்படி சோதிக்கிறீங்க? யாரா நீங்க? வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி காருக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சுன்னு இருக்கீங்க. ஏசி வாங்க காசு இல்லாதனால கையில கிடைச்ச பொருளுங்கெல்லாம் வச்சு ஏசி வச்சு வாங்கி செஞ்சு வச்சிருக்காரு. இதுல காத்து வருமா வராதா? யாரா நீ சாமி? இவனுங்க தான் பெரிய புத்திசாலிகளே இருக்கிறதுல. ட்ராலியில ஜூஸையும் மூட்டையை கையிலையும் தூக்கின்னு போறானுங்க. இவனுங்கெல்லாம் வேலைக்கு வச்சா எப்படிதான் வேலை உருப்படுமா கடவுளே? உங்களுக்கு தொப்பக்கிறனால பிரச்சனை இருக்கா? இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்க. தொப்பைக்கு முட்டு கொடுத்து வச்சு படுத்துங்க. நீங்கெல்லாம் வீட்டை திறந்து மூடுறதுக்கு இரும்பு கைப்பிடியை தான் பயன்படுத்துவீங்க. ஆனா இங்க ஒரு ஆளு நம்ம வாட்டர் can மூடியை பயன்படுத்தி வச்சிருக்காரு கதவுக்கு தாப்புகாலா. வெளியிருந்து பூட்டிக்கலாம், உள்ள இருந்து எப்படிடா பூட்டுவ நீ? செம அறிவுடா அவனுக்கு.
இரும்பால செஞ்ச செருப்பை நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இதை பார்த்து பொறாமப்பட்ட ஒரு மனுஷன், பொறாமப்பட்ட ஒருத்தர் ஸ்டீலிலே பேக் செஞ்சு வச்சிருக்காரு. இதை வாங்கி கொடுத்தா நம்ம பசங்களுக்கு காசு மிச்சமாகும். எனக்கு ஃபேஷனாக தான் பேக் வேணும்னு கேட்டால் இது மாதிரி பேக் வாங்கி கொடுத்தனா எல்லாத்துக்கும் நமக்கு பயன்படும். பெரிய பில்டிங்கெல்லாம் கட்டும் போது ஒர்க்கர்ஸ் எல்லாம் பொருள்களை மேலே இருந்து கீழே, கீழே இருந்து மேலே எடுத்துட்டு போவாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம தலைவன் பெரிய வேலை பண்ணி வச்சுக்கிறாரு. வண்டியவே மேலே தூக்கிட்டாரு. ஈஸியாக எல்லா பொருளும் மேலே இறக்கிக்கலாம்ல. இன்னும் ஒரு அறிவு நம்ம டிரைவருக்கு. குறைஞ்ச நேரத்துல நம்ம நிறைய வேலையை செஞ்சுக்கலாம், டைம் மிச்சமாகும். நம்ம வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்ச உடனே அந்த வீடை அழகுபடுத்துறதே உள்ள பண்ற டெக்கரேஷன்ஸ் தான். அதுலயும் பெயிண்டிங் எல்லாம் இருக்கிற டைல்ஸை வச்சு வீடை வேற லெவலுக்கு கன்வெர்ட் பண்றாங்க. இதை செட் பண்றதுக்கு கரெக்டான ஆள் உங்களுக்கு கிடைக்கலனா நல்ல டிசைனை கூட இந்த மாதிரி மாத்திடுவாங்க. ராஜா ராணி இருக்க வேண்டிய டைல்ஸ்ல ராஜா எது ராணி எதுன்னு தேடுற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு பாருங்க. இதை வச்சு இப்போ பசில் தான் விளையாட முடியும். பெரிய பெரிய கரண்ட் கம்பங்கள்லாம் யாரும் தொட முடியாத உயரத்துல தான் ஒயரை கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல பண்ணி வச்சுக்கிற வேலை ஏதாவது கொஞ்சம் டச் ஆனா கூட அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிடும். அது மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க. மரத்தையே காலம் மேலே தொங்குது. பல பேர் ஃபோன்லேயே மூழ்கிடுறாங்க. பக்கத்துல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம ஃபோனை மட்டுமே யூஸ் பண்ணிருக்கிறாங்க. இந்த பொண்ணை பாருங்களேன், லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கு, போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போய் சேர்ந்துடுச்சு. ஆனால் வழி எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாம ஃபோனை நோண்டிக்கினே லிஃப்ட் பட்டனை போட்டு அழுத்திட்டு இருக்கு. இது எங்க உருப்பட போகுது? வழி எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாம லிஃப்ட் பட்டனையே பிடிச்சி அழுத்தின்னு அது திறந்தே மூடுது. இப்பயே தலையில ஸ்டைலா மாட்டேன்ற பேர்ல பல பேர் இந்த மாதிரி அடி வாங்கியிருக்காங்க. இவரு கட்டையை எது மேல பேலன்ஸ் பண்ணி அறுக்கிறாரு பாருங்களேன். கொஞ்சம் மிஸ் ஆனா கூட மறுபடியும் சலா தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye bye, see you.